அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹீஹுல் புகாரில் பதிவு செய்யப்பட்ட நீண்ட ஹதீஸிலிருந்து ஒரு பகுதி. ஹிரா குகையிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு வந்து ஹதீஜா அவர்களை பார்த்து, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போத்துங்கள் என்னை போத்துங்கள் என சொல்லக்கூடிய நேரத்தில் அன்னை ஹதீஜா ரலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் அவர்களுடைய பதட்டம் நீங்கக்கூடிய அளவுக்கு போத்தி விட்டு பின்பு கேட்டார்கள். தன்னுடைய தகவல்களை ரசூலுல்லாஹ் அங்கே நடந்த விவரங்களை சொல்லுகிறார்கள். சொன்னதற்கு பின்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கத ஹஷீத்து அலா நப்சி, எனக்கு உயிரே போயிருமோ என்று எனக்கு பயமாக இருக்கு என்று சொல்லக்கூடிய நேரத்தில், கல்லா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபவல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒரு காலம் உங்களை அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், கேவலப்படுத்த மாட்டான். ஏன் தெரியுமா? நீங்கள் சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்கிறீங்க, உண்மையத்தை நீங்கள் பேசுகிறீங்க, அமானிதத்தை நீங்கள் பேணுறீங்க, விருந்தாளிகளை நீங்கள் என்ன செய்யுங்க, கண்ணியப்படுத்துறீங்க, மற்ற நபர்களுடைய சிரமத்தை உங்களுடைய சிரமம் போல் எடுத்து நீங்கள் செய்கிறீங்க, மற்ற நபர்களுக்கு நன்மையான விஷயத்தில் நீங்கள் உதவி செய்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் உங்களை ஒரு காலம் கேவலப்படுத்த மாட்டான் என்றார்கள் அன்னை ஹதீஜா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள். இந்த ஹதீஸில் அந்த கிடைக்கப்படக்கூடியது, நம்மளுடைய எண்ணமும் செயலும் எல்லா விதத்தில் நன்மையாக சரியாக இருந்தால் அல்லாஹ் ஒரு காலம் நம்மளை கைவிட மாட்டான், ஒரு காலம் நம்மளை கேவலப்படுத்த மாட்டான். கவலையே வேண்டாம்.